Coding டிகோடிங்லேருந்து ஒரு சம் பார்க்கலாம். Lambic is written as eight three five seven six four. அதுவே diamond is written as two six three five zero nine two. அப்படின்னா பிளைண்ட் வந்து எப்படி எழுதலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. லாம்பிக்ன்றது one two three four five six six digit letter. So இங்கேயும் சிக்ஸ் நம்பர்ஸ் இருக்குது. டைமண்ட்றது one two three four five six seven seven digit number. இங்கேயும் செவன் நம்பர்ஸ் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற லெட்டர்ஸ்லாம் இங்கே இருக்கான்னு பார்த்து அதோட நம்பர்ஸை சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். இப்போது பிளைண்ட் பி இருக்குது, எல்லும் இருக்குது, ஐயும் இருக்குது, என்னும் இருக்குது, டியும் இருக்குது. இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ இங்கே ரெண்டு டி இருக்கா, ரெண்டு டிக்கும் ஒரே நம்பர் இருக்கான்னு பார்ப்போம். இதோ பாருங்கள், டூ டூ. ஸோ இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. ஸோ இப்போ சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கலாமா? பி பின்றது ஃபஸ்ட்டு லாம்பிக்கில் ஃபோர்த் லெட்டராக இருக்குது. So one two three four. So பிக்கு செவன். நெக்ஸ்ட்டு எல், எல்லுன்றது first letter. So first letter என்ன இருக்குது? எயிட். ஐ, ஐன்றது இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இதில் செகண்ட் லெட்டர் சிக்ஸு, இதில் ஃபிஃப்த் லெட்டர் சிக்ஸ். இது இருக்கு பாருங்க. ஸோ ஐக்கு சிக்ஸ். நெக்ஸ்ட்டு என், என்க்கு லெட்டர் என்ன வரும்? நயன். டி, டி முன்னாடி பார்த்தோம்ல, ஃபர்ஸ்ட் லெட்டரும் லாஸ்ட் லெட்டரும் டி. ஸோ ஆன்சர் அதோட நம்பர் வந்து two. So answer blind is written as seven eight six nine two.